ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையினால் இந்த வருடத்திலே 7 மாதத்தை கிருபையாய் முடிக்க செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவருக்கே துதியும் கனமும் மகிமையும் புகழும் உண்டாகட்டும். இப்பொழுது தேவனுடைய கிருபையால் புதிய மாதத்திற்குள் பிரவேசிக்க இருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தின் வாக்குத்தத்தமானது ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்திலே 17, 18 நீ எழுந்து தேசத்தின் நீளம் அகலம் எம்மட்டோ அம்மட்டோ நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு எப்ரோனில் இருக்கும் மம்ரேயிலே சமபூமியில் சேர்ந்து அங்கே கர்த்தருக்கென்று ஒரு பலிபீடம் கட்டினான். இந்த வார்த்தையானது தேவ மனிதனான ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். ஆபிரகாமுடைய கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? அவன் எல்லையை பெரிதாக்கி அவனை சுதந்தரிக்கும்படி செய்தார். இந்த நாளிலும் கூட நமக்கு அப்படிப்பட்ட கிருபையை தருவாராக. எப்ரோனில் இருக்கும் மம்ரே என்று சொல்லுகிறார். இந்த ஆபிரகாம் குடி இருக்கும்படி செய்தார். எப்ரோன் என்பது ஒரு விசாலத்தின் சுதந்திரம். மம்ரே என்பது ஒரு தரிசனத்தின் இடம். இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நம் எல்லைகளை அவர் பெரிதாக்க போகிறார். உங்க குடும்பத்தின் எல்லைகளை பெரிதாக்க போகிறார். உங்களுடைய வீட்டின் எல்லைகளை பெரிதாக்க போக, உங்க வியாபாரத்தின் எல்லைகளை பெரிதாக்குவார். ஊழியத்தின் எல்லைகளை பெரிதாக்குவார். சபைகளை எல்லைகளை பெரிதாக்குவார். நீங்க செய்கிற வியாபாரங்களை பெரிதாக்குவார். பிள்ளைகளின் எடுக்கேஷனை கூட பெரிதாக்குவார். நீங்க செய்து கொண்டிருக்கிற வேலையிலும் ஒரு விசாலத்தை தேவன் உண்டு பண்ணுவார். எல்லையை அவர் பெரிதாக்குவார். உங்களுக்கு இருந்த நிலையை கொடுத்த அந்த கிருபைகளை எல்லாவற்றையும் அவர் பெருக செய்ய வல்லமையுடையவராய் இருக்கிறார். வேதத்திலே நீங்கள் படித்து பார்த்தால் பெருக செய்கிறதை குறித்து அதிகமான இடங்களிலே சொல்லப்பட்டது. அதிலே சொல்வதற்கு முன்பதாக ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்னார், நீ பலுகி பெருக பண்ணுவேன் என்று. பலுகுதல் என்பது விரிவடைவது. அதுபோல இந்த மாசத்திலே தேவன் எல்லாவற்றையும் விரிவடைய செய்ய போகிறார். Expand your ministry, expand your boundary. ஆதியாகமம் அதே சமயத்திலே இந்த வாக்குத்தத்த வசனத்திற்கு முன்பதாக முந்தின வசனத்தை நாம் தியானிப்போம். ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, லோத்து ஆபிரகாமை விட்டு பின்பு உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் நோக்கி பார் என்று சொன்னார். ஆபிரகாமுக்கு தேவன் 4 விதமான ஆங்கிள் ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். 4 என்பது முக்கோணம், 4 என்பது ஒரு புதிய ஒரு வடிவமைப்பு. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு பெஸ்ட் விஷனை கொடுத்தார், ஒரு மிகப்பெரிய விசாலத்தின் விஷனை கொடுத்தார். இந்த இடத்துல லோத்தும் ஆபிரகாமும் பிரிந்து போகிறார்கள். லோத்து வந்து பார்க்கிறான் தரிசனம், சோதோம் கொமோரா பட்டணத்தை, நியாய தீர்ப்புள்ள பட்டணத்தை அவன் பார்க்கிறான், அழிவின் பட்டணத்தை அவன் பார்க்கிறான். இது உலகத்தின் தரிசனத்தை குறிக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய தரிசனங்கள் எல்லாம் உலக தரிசனங்கள் தான். ஆனால் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் ஆவிக்குரிய தரிசனத்துக்கு ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. அவர் பார்த்ததோ கானான் தேசம். நாம் அனுதினமும் தேவனுடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் அருளுகிற தரிசனம் வித்தியாசப்பட்டது. அதற்கு நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்தால்தான் தேவ தரிசனத்தை நாம் பெற முடியும். தேவ தரிசனம் என்பது கர்த்தர் கொடுக்கிற திட்டம். தேவ சத்தத்தை நாம் தரிசனம் பார்க்கும்போது தேவ சத்தத்தை நாம் கேட்க முடியும். அவர் பேசுகிறதை நாம் கேட்க முடியும். ஆபிரகாமுக்கு தேவன் தரிசனத்தை தந்தார். தரிசனம் என்று சொல்லும்போது கர்த்தர் கொடுக்கிற திட்டம். அதே சமயத்திலே அது ஒரு வெளிப்பாடு. தரிசனம் என்பது தேவன் அருளுகிற, பரிசுத்த ஆவியானவர் அருளுகிற வெளிப்பாடு. ஆனால் இன்றைக்கு பிசாசும் தரிசனம் கொடுப்பான், வஞ்சிக்கிற தரிசனங்களை கொடுக்கிறார், ஏமாற்றுகிற தரிசனங்களை கொடுக்கிறார். ஆனால் இந்த ஆபிரகாமுக்கோ தேவன் ஒரு பெரிய தரிசனத்தை தந்தார். இன்றைக்கு உங்களுக்கும் ஒரு தரிசனத்தை கொடுக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். அதன் பிறகு தேவனுடைய சத்தம் தான் ஆபிரகாமுக்கு வருகிறது. நீ எழுந்து நடந்து நீளம் அகலமும் உயரமும் எம்மட்டும் நடந்து திரி என்று சொன்னார். ஆபிரகாமுக்கு தரிசனம் கொடுத்தது மட்டுமல்ல, நீ எழுந்து அதை சுதந்திரிக்க வேண்டும், பிரயாசப்பட வேண்டும்.
இந்த தரிசனத்தோடு விசுவாசத்தோடு நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். திரி என்று சொல்லும் போது நாம் போய் அதை சுதந்தரிப்பது, பிரயாசப்படுகிற ஒரு வாழ்வு நமக்குள்ளே இருக்கும்போது கர்த்தர் ஒரு தரிசனத்தை கொடுப்பார், உண்மைதான். அதை பிரயாசப்பட்டு செயல்படுத்தும் போது, அந்த விசுவாச வேலைகளை தரிசன வேலைகளை நாம் செய்யும் போது ஆண்டவர் அதை கொடுக்க அவர் வல்லமையுடையவராய் இருக்கிறார். ஆபிரகாமுக்கு எபிரோனிலே இருக்கிற மம்ரேயிலே அவன் போய் குடியிருந்தான். எபிரோன் என்பது சுதந்திரிக்கிற ஒரு பெரிய சுதந்திரம், ஒரு பெரிய திட்டம். தேவனுடைய வாக்கு தத்தத்தின் தீர்க்க தரிசனத்தின் ஒரு மிகப்பெரிய சுதந்திரம். தேவனுடைய திட்டத்தை அவன் பெற்றுக்கொண்டான். 4 வகையான தரிசனத்தை அவனுக்கு கொடுத்த. இந்த மாசத்திலே தேவன் 4 வகையான வழியிலே நம்மை நடத்த போறார், தரிசனத்தோடு நடத்த போகிறார். இன்றைக்கு நிறைய பேர் தரிசனம் இல்லாம வாழ்கிறவர்கள் உண்டு. தேவ தரிசனத்தோடு வெளிப்பாடுகளோடு உங்களை நடத்த போகிறார். தேவன் திட்டத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தி நடத்துவார். அது மட்டுமல்ல, நமக்கு வாக்கு தத்தத்தையும் தரிசனத்தோடு தேவன் எப்படி வழி நடத்துகிறாரோ அதன்படி நாம் நடக்கும் பொழுது, வாக்குத்தத்த வார்த்தையை நம்பி நாம் நடக்கும் போது, உங்க வியாபாரம், பிள்ளைகள், படிப்பு, வேலைகள், சபை, ஊழியம் எல்லாவற்றையும் ஆண்டவர் விசாலப்படுத்துவார். அதே சமயத்தில் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கணும். வெறும் கனவையோ தரிசனத்தையோ நம்புறதல்ல, அந்த தரிசனத்தின் வார்த்தைகளை நம்பி, விசுவாசத்தை நம்பி, அவருடைய வாக்குத்தத்தங்களை நம்பி, இயேசுவோடு நம்பி நாம் நடக்கும்போது கண்டிப்பாக எபிரோனையும் மம்ரேயும் நமக்கு பரிசாக கொடுப்பார். இந்த மாதத்தை தேவ தரிசனத்தை பெற்றுக் கொடுக்க, வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளுங்க, நடங்க. இந்த வாக்குத்தத்தத்துக்கு பாத்திரவானா இருக்க ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பெரிதான நிலையில வைப்பார். ஜெபத்தோடு இந்த மாதத்தை தொடங்குங்க. வேலைகளை செய்யுங்க, ஊழியங்களை செய்யுங்க, தரிசன வேலைகளை செய்யுங்க. தேவன் அருளுகிற தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுங்க, அதில் நடவுங்க, விசுவாசித்து நடவுங்க, அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. அவருடைய வசனத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க, வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஹல்லேலூயா. இந்த மாதத்தை கர்த்தர் அற்புதமா நடத்த போறார். உங்களை ஆசீர்வாதத்தின் பாதையிலே நடத்த போகிறார். கிருபையின் பாதையிலே நடத்த போகிறார். தரிசனத்தோடு நடத்த போறார். 4 விதத்திலே நம்மளை நடத்த போகிறார். 4 லெவல்ல நம்மளை நடத்த போகிறார். இதை உங்கள் கண்கள் காண போகிறது. அற்புதங்களை காண போகிறது. அதிசயங்களை காண போகிறது. விசுவாசத்தின் பாதையிலே உங்களை நடத்துவார். இந்த மாதம் முழுவதும் உங்கள் தேவைகளை சந்திப்பார். ஹல்லேலூயா. இந்த மாசத்தின் வாக்குத்தத்தத்துக்காக முதலாவது ஸ்தோத்தரிப்பார். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி விசாலத்தின் மாசம், அதே சமயத்துல உங்களுக்கு அற்புதத்தின் மாதமாகவும் இருக்கும். ஹல்லேலூயா. நீங்க சுதந்திரிக்கிற மாதமா இருக்கும். ஒரு சிலருடைய வாழ்விலே வீடு கட்டுவதற்காய் பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். நீங்க கற்ற வீடு ஒரு எபிரோனாகவும் மம்ரேவாக விளங்கும்படி செய்வார். அது தரிசனத்தை, தீர்க்க தரிசனத்தின் இடமாக வைப்பார். வாக்குத்தத்தத்தின் இடமாய் வைப்பார். அற்புதத்தின் இடமாய் வைப்பார். நீங்கள் அந்த இடத்தை கட்டுவீர்கள், கட்டுவீர்கள். டெல்லி பட்டணத்திலே சபையையும் வீடையும் ஒருவர் கட்டுவதற்காய் பிரயாசப்பட, அதுல சில தடைகள், நெருக்கடிகள் இருக்கிறது. தேவ கரமும் மேல் அமர்கிறது, அமருகிறது. அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல ஒரு சிலர் ஊழியம் செய்கிற தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கிறது. அநேக தேவைகள், ஊழியத்திலும் தேவைகள், குடும்பத்திலும் தேவைகள், பிள்ளைகள் படிப்பு காரியங்களிலே தேவைகள். ஒரு சிலருக்கு கடனை கட்ட முடியாதபடி கஷ்டப்படுகிறீர்கள். இந்த மாதத்திலே தேவன் தன்னுடைய கரத்தை நீட்டி அற்புதத்தை செய்கிறார், அற்புதத்தை செய்கிறார். உன் கைகளிலே ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார், அற்புதங்களை கட்டளையிடுகிறார். நன்மைகள் வருவதை காண்பீர்கள். ஹல்லேலூயா. இங்கு ஒரு சகோதரியை தேவன் பலப்படுத்துகிறார். பலவீனத்தோடு வியாதிகளோடு அமர்ந்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய கரம் மேல் அமருகிறது, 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 அமருகிறது. எல்லா தீய சக்திகள், மாந்திரிகத்தின் வல்லமைகள் இந்த மாதத்துல விலகும், விலகும், விலகும். இப்பொழுது அநேக போராட்டங்கள் காணப்படுகிறது. சில இடங்களிலே பலவிதமான இடரல்கள், வழிகளிலே இடரல்கள், போராட்டங்கள், தீய சக்திகளின் கிரியைகள் எல்லாத்தையும் தேவன் அதம் பண்ணுகிறார். ரீமாலா ஹபலா சோபரா துக்கரா நம ரபல பௌத்தி ஆக்கரா ஷபலபா தரா. தேவனுடைய பாதுகாப்பின் கரம், தேவனுடைய ரட்சிப்பின் கரம் இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொருத்தரோடு இருப்பதாக. சாந்துரா பாக்கரா தீல பௌஷபரபா. அநேகருடைய வாழ்விலே சுகத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. சர்க்கரை வியாதிகள் சுகமடைகிறது. ஹல்லேலூயா. எலும்பு பகுதியில் தேவ வல்லமை இறங்குகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அற்புத அடையாளங்களை தேவன் செய்து கொண்டே இருக்கிறார், செய்து கொண்டே இருக்கிறார். விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. எல்லா கிரியைகள் விலகுகிறது, விலகுகிறது. பிசாசு கிரியைகள் விலகுகிறது, அந்தகார கிரியைகள் விலகுகிறது. ரிமாலா ஹபாலா ஷாபாலா பௌத்தி ஆக்காரா பாரா பாரா. எல்லா தடைகள் உடைகிறது, உடைகிறது. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி இருக்கும் தடைகள் எல்லாம் உடைகிறது. ரிமாலா ஹபரபா. வேலை கிடைக்க முடியாதபடி இருக்கிற தடைகள் உடைகிறது. ரொம்ப நாளா ஒரு பிரதருக்கு தடையாகவே இருக்குது. கர்த்தர் எல்லா தடையை உடைக்கிறார், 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 உடைக்கிறார். அதுபோல இந்த நேரத்திலே, இந்த மாசத்திலே ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மாதம் ஒரு எழுப்புதலை நான் கொடுக்க போற மாதமா இருக்க போகுது. நிறைய ஊழியங்கள், நிறைய சபைகளிலே என்னுடைய எழுப்புதலை வல்லமையை கட்டளையிட போகிறேன். மிக்ரிபா ஷபர் அதுரப. முக்கியமாக்கி இந்த நாட்களில உபாச கூட்டங்களும் சுதந்திர தினத்தன்று சில கூட்டங்கள், ஸ்பெஷல் மீட்டிங்க, ஜெப கூட்டங்கள் நடத்தி கொள்ளும். அந்த கூட்டத்துல பரிசுத்தாவியானவருடைய அக்கினிகள் இறங்குகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள், இறங்குறதை பார்ப்பீங்க. வல்லமையாக கிரியை செய்வதை தேவ கரம் இந்த மாசத்துல அபரிதமா இறங்க போகிறது. எழுப்புதலை நான் கட்டளையிடுவேன். அநேக இளம் ஊழியர்கள், முக்கியமாக பெங்களூர் பட்டணத்திலே அநேக யங் பாஸ்டர்ஸை நான் எழுப்புறேன். அதுபோல டெல்லியிலும் கூட நான் அநேக பாஸ்டர்ஸை நான் எழுப்புறேன். இளம் பாஸ்டர்ஸை மும்பை பட்டணத்தில் நான் எழுப்புகிறேன். அதே போல் தமிழ் நாட்டில் இளம் போதகர்களை நான் எழுப்புகிறேன். இளம் எவாஞ்சலிஸ்டுகளை எழுப்புகிறேன். வல்லமை ஊற்றப்படுகிறது. அதுபோல அநேக இளம் பிள்ளைகளை ஜெப வீரர்களாக, துதி வீரர்களாக நான் எழுப்புகிறேன். இது ஒரு எழுப்புதலின் மாதமாக விளங்கும். எழுப்புதலுக்குள் அநேகரை நான் நடத்துவேன். எழுப்புதலின் ஆவி ஊற்றப்படுகிறது, எழுப்புதலின் அபிஷேகம் ஊற்றப்படுகிறது, எழுப்புதலின் கிரியைகள் இந்த மாதத்தில் நிகழ்வதை பார்ப்பீங்க. பல மினிஸ்ட்ரியில எழுப்புதல் வர்றதை பார்ப்பீங்க. உங்க ஊழியத்துல அநேகர் ரட்சிக்கப்படுறதை பார்ப்பீங்க. அநேகர் உங்க ஊழியத்துல தொடப்படுறதை பார்ப்பீங்க. அநேகர் விடுவிக்கப்படுறதை பார்ப்பீங்க. சத்ருவின் வல்லமைகள் நிர்மூலமாக்கப்படுகிறதை பார்ப்பீர்கள். இந்த மாதத்திலே தேவனுடைய அறுவடை காணப்பட போகிறது. அநேகருடைய ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் ஊழியங்களை இந்த மாதத்திலே நீங்க செய்கிற சபை ஊழியங்களிலே முக்கியமாக இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கு தேவன் பலத்த கிரியைகளை செய்ய போகிறார். அதே சமயத்துல தேசத்திலே அநேக இடங்கள்ல வயலன்ஸ் இருக்கும். அந்த வயலன்ஸ்ல இருந்தெல்லாம் நம்மளை காப்பார். ரிபாலா ஹந்துரு ஷபர புத்தி அக்கரா நபர தீக்கர புல பியக்கர தல பரோபர பர பர. அநேகர் இந்த மாதத்திலே பலப்படுத்துறார். ஜெப மாதமாக இது விளங்கும். அநேகர் ஜெப ஆவியை ஊற்ற போறார், மன்றாட்டின் ஆவியை ஊற்ற போறார், துதியின் ஆவியை ஊற்றப்படுகிறார். அது மட்டுமல்ல, சத்துரு கிரிகள் என்று அநேகர் ஜெயிப்பீர்கள். இது ஒரு ஜெயத்தின் மாதமாக, சுதந்திரிக்கிற மாதமாக. ஹல்லேலூயா. சொந்த இடத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. நீங்க வீடை கட்ட போகிறீர்கள். ஹல்லேலூயா. சபையை கட்ட போகிறீர்கள். ஊரி பெய்யந்தர இந்த மாதத்தை கட்டுவீங்க. ஹல்லேலூயா. இந்த மாதத்திலிருந்து தேவன் அநேக பிளான்களை கொடுக்கிறார், திட்டங்களை கொடுக்கிறார், வழி நடத்துவார், வழி நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிசயங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. டெஸ்ட் ரிப்போர்ட்டுகள் அற்புதங்கள் நடப்பதை பார்ப்பீங்க. உங்க சரீரத்துல ஒரு சிருஷ்டிக்கிற வல்லமை, ஒரு புதிய சிருஷ்டிக்கிற வல்லமை உங்க உறுப்புகளில வல்லமை விளங்குவதை பார்ப்பீங்க. தைராய்டுகள் சுகமடையோ, கிட்னி ப்ராப்ளங்கள் சுகமடையோ, ஓ ரீபியா ஹார்ட் ப்ராப்ளங்கள் சுகமடையோ. ஹல்லேலூயா. கண் பகுதியில வல்லமை இறங்குகிறது, கால் பகுதியில வல்லமை இறங்குகிறது. ஹல்லேலூயா. முதுகு பகுதியில வல்லமை இறங்குகிறது. ஹதரப அநேக குடும்பங்களை கட்டுகிறா. சில உடைந்திருக்கிற ஃபேமிலிஸ் நான் மறுபடியும் கட்டுவேன். உடைக்கப்பட்டவைகளை எல்லாம் கட்ட போறேன். இந்த மாதத்துல நான் உடைத்ததெல்லாம் கட்ட போறேன். உடைந்து போன சபைகள், உடைந்து போன ஊழியங்கள், உடைந்து போன ஆத்துமாக்கள், உடைந்து போன வாழ்வு தேவன் மறுபடியும் மறுபடியும் உருவாக்குகிறார். அது மட்டுமல்ல, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதத்தில சில துளிர்வுகளை நான் உண்டாக்க போகிறேன், உண்டாக்க போகிறேன், உண்டாக்க போகிறேன். ஹல்லேலூயா. அப்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லா கெட்ட பழக்கத்துல அடிமையா இருக்கிறவர்களை விடுதலை பண்ணுவீராக. ஓ ரீபிய பாவத்திலிருந்து விடுதலை பண்ணுவீராக. பாவ அருவருப்பு வல்லமையிலிருந்து விடுதலை பண்ணுவீராக. ஓ ரீபி ஹதர தபல துரி பிகக்கர தல பூஷல் அநேகர விசாலத்துக்குள்ள நடத்த போறாரு. 4 விதத்துல கர்த்தர் நடத்த போறாரு. அடுத்த 4 வகையான லெவலுக்குள்ள உங்களை நடத்த போறாரு. அநேக பிள்ளைகளை நடத்துவதை நீங்க பார்க்க போகிறீங்க. வசனத்துல நடத்த போறாரு, கிருபையில நடத்த போகிறாரு, அபிஷேகத்தோடு நிறைய பேர் அடுத்த ஆவியானவர் அதிகமா நடத்துறதை பார்ப்பீங்க. தரிசனம் பார்ப்பீங்க. நிறைய பேருக்கு தரிசனத்தை கொடுக்கிறாரு. உங்களுடைய ஆவிக்குரிய கண்களை இந்த மாதத்திலே தேவன் திறக்கிறார். புது வழிகள் திறக்கிறார். ஓ ரீபாலா பூதி காத்தரபு ஷபரபா தரபா. ஹல்லேலூயா. ரெவலேஷன் கிஃப்ட் கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. நீங்க தூங்கும் போது ஜெபிக்கும் போது, வேதத்தை படிக்கும் பொழுது ரெவலேஷனை பெற்றுக்கொள்வீர்கள். அநேகருக்குள்ள ஆண்டவர் நிறைய திட்டங்களை கொடுக்கிறாரு, திட்டங்களை கூட ஊழிய தரிசனங்களை கொடுக்கிறாரு. பெற்றுக்கொள்கிறீர்கள், பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு ஜெப வீடு ஸ்தாபிக்கப்படும். நிம்மி ஆண்டவர் அநேக ஜெப குழுக்களை நான் உருவாக்குகிறதற்காக, ஹல்லேலூயா, அப்படியே செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த மாதத்தை ஆசீர்வதிப்பீராக. 12 கூடை மீதி எடுக்கிற அற்புதங்களை செய்வீராக. நெருக்கங்கள் மாறுவதாக, கஷ்டங்கள் மாறுவதாக. ஆண்டவரே, ஒவ்வொரு வாழ்விலும் இருக்கிற பாவங்கள் நீங்கி போவதா, பிசாசு கிரியைகள் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள இருக்கிற அசுத்தாவிகள் விலகி போவதாக, விலகி போவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முக்கியமாக தீய சக்திகள், தீமைகள் இந்த நாட்களிலெல்லாம் அதிகமாய் நடந்து கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வழிகளிலெல்லாம் ஒவ்வொருத்தரையும் காவல் பண்ணும், வழிகளெல்லாம் காத்துக்கொள்ளும். டிராவல் பண்ணும் போதெல்லாம் தேவ கிருப, தேவ பிரசனம், தேவனுடைய பாதுகாப்பு இருப்பதாக நான் ஜெபிக்கிறேன். இந்த மாதத்தை நடத்துவீராக. ஆகஸ்ட் மாதம் எங்களுக்கு அற்புதத்தின் மாதமாக, விசாலத்தின் மாதமாக, கிருபையின் மாதமாக, அபிஷேகத்தின் மாதமாக, அற்புதத்தின் மாதமாக, எழுப்புதலின் மாதமாக, அக்கினி தீ பரவுகிற ஒரு மாதமாக, வல்லமையின் மாதமாக, அற்புதத்தின் மாதமாக, கிருபையின் மாதமாக இது விளங்குவதாக நான் ஜெபிக்கிறேன். எல்லா மகிமையும் துதியும் கனத்தை உமக்கே செலுத்துகிறேன். மீட்பு இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்திலே ஜெயம் கொள்ளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.